உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க. துலாத்துக்கு குருவோட பார்வைப்படுது. ஐந்தாவது பார்வையாக குரு பார்க்கிறார். பார்த்த குரு என்ன பண்ணுவார்? உங்களுக்கு நகை ஒரு கிராமாவது நீங்கள் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி வாங்குவீங்க. குடியிருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கும். அதைத்தானே குரு பார்க்கிறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம்னா என்ன? வீடு, வாகனம், பூமி. அப்போ ஒரே நேரத்தில் ஒரு வீடு, வீட்டை கட்டிட்டீங்க, வாகனம் வாங்கிட்டீங்க, கண்திஷ்டி பாதிக்குமா பாதிக்காதா? அப்போ அதை கூட குரு உங்களுக்கு நீக்குவார். அப்புறம் அம்மா, அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது, ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதம். தாயினுடைய ஆசீர்வாதத்தால் கன்னிராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட சாபங்களிலுமிருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டு குரு பகவானுடைய பெயர்ச்சி. கடன் வழக்கு பிரச்சனைகள்ல ஒரு சுமூகமான தீர்வு. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், பத்திலே குரு இருந்தாலும், பதவிகளில் சில இடையூறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். கன்னி ராசி கடமை தவறாத ராசி. நம்ம யார் வம்புக்கும் போறது இல்லைங்க வாழ்க்கையில. யாரு துன்பப்படுத்தினாலும் எவ்வளவு காலம் வாழ்ந்துட போறோம்? இருக்கிறது ஒரு வாழ்க்கை. யாரையும் காயப்படுத்த வேண்டாம். வாழ்ற காலத்துல யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. நமக்கு ஒருத்தர் கஷ்டம் கொடுத்தாலும் கூட கண்ணிமைக்கும் நேரத்திலே கடந்து செல்வோம் என்ற எண்ணம் கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நாலு ஏழுக்குடைய குரு. அது என்ன? நாலு சுகம், வீடு, வாசல், சொத்து, சுக, பாக்கியம். ஏழு மன வாழ்க்கை. ரெண்டுக்கும் காரணகர்த்தா குரு. ஆனால் கன்னி ராசிக்கு குரு பகவான் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றால் நிறைய பாதிப்புகளை கொடுக்குறாருன்னு சாஸ்திரம் சொல்லுது. இப்போ குரு உங்களுக்கு ஒரு சுபகிரகம் கிடையாது கன்னி ராசிக்கு. ஆனாலும் கூட குரு பார்வைக்குன்னு சில பலன்கள் இருக்கு. ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுக்கு மற்றொரு வீடான மிதுனம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய வீட்டிலே நாலு ஏழுக்குடைய குரு பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றார். அங்கேதானே சார் பிரச்சனையே இருக்கு. பத்திலே குரு வந்தால் பதவிகள் பறிபோகும்னு சொல்றாங்களே. புலிப்பாணி ஐயா என்ன சொல்றார்? பொன்னவன் பத்தில் ஏற அரகரா சிவபெருமானும் ஐயமெடுத்து உண்டாரப்பா. பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பால்மதிக்கு பத்தில் ஏற, சந்திர பகவானுக்கு பத்தாம் இடத்துல ஏற அரகரா சிவபெருமானும் ஐயமெடுத்து உண்டாரப்பா. சிவபெருமானே யாசகம் வாங்கிய காலம் ஐயா. சிவபெருமானுக்கே அந்த கதினா கன்னி ராசி ஆகிய நமக்கு என்ன பண்ணுவார்?
பயமே வேண்டாம், பயம் வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதைத்தான் புலிப்பாணி ஐயா என்ன சொல்றார், மற்ற கிரக நிலைகள் அறிந்து சொல்லு, குருவோட ஸ்தான நிலை அறிந்து சொல்லு. வெறும் பத்தாம் இடத்துல குரு மட்டும் இருந்தால் அந்த பிரச்சனையா? கிடையவே கிடையாதுங்க. உங்க லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடிய நிலைமை, இதை வச்சு தாங்க அந்த பலன். அதனால புலிப்பாணி ஐயா கடைசி பாட்டில் சொல்லியிருப்பாங்க, லக்னேஷ நிலையை பாரு, லக்னாதிபதி நிலையை பாரு, உத்தமனே உள்வினையை எடுத்து சொல்லு. சும்மா வெறும் ஒட்ட கிரகமாக வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது. உள்வினை பயனை நிர்ணயிப்பதில் அந்த ஜாதக பலனில் விதி பயனில் பல்வேறு கிரக அமைப்புகள் இருக்கு. அப்போ புலிப்பாணி ஐயா சொன்ன மாதிரி உங்களுக்கு மற்ற ஸ்தானங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ குருவோட பார்வையில் எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? குரு எனக்கு நல்லது பண்ணுவாரா? சர்வ நிச்சயமாக நல்லது பண்ணுவார். எதையெல்லாம் குரு பார்க்கிறார் கன்னி ராசிக்கு? அப்போ ராசிக்கு எது முக்கியமான இடம் சார்? குடும்பம் சார். ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கணுங்க. வீட்டுக்கு போனால் ஒரு அமைதி இருக்கணும். அம்மா அப்பா இதெல்லாம் குழந்தைகள் கூட நீங்கள் பாருங்கள், என்னங்க இது ஒரே டியூஷன் சார், எப்போ பார்த்தாலும் படி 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 படி, மேலே வரணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். எங்கள் அப்பா அம்மா டார்ச்சர் தாங்க முடியலங்க. சரி, இது கல்யாண மாணவர்கள் எப்போ பார்த்தாலும் ஃபினான்ஸ் பிரச்சனை சார், இஎம்ஐ, வண்டி வாகனத்துக்கு கடன், வாடகை, இபி பில்லு, என்னங்க இது வாழ்க்கை? ஒரு சேவிங்ஸே இல்லைங்க, என்கிட்ட காசே தங்கலைங்க, பேங்க்கில் பத்து ரூபா வைக்க முடியலங்க. ஒரு நகை, ஒரு ஆபரணம் ரெண்டு நாள் கழுத்தில் போட்டிருந்தா யாரு கண்ணு கொல்லி கண்ணு பட்டுச்சோ தெரில, அடமானத்துக்கு போகுது. ஆனால் நகை கடையில் பார்த்தா கூட்டமாக இருக்குது. எனக்கு மட்டும் ஏன் அந்த விதி அப்படி என்று நொந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க. துலாத்துக்கு குருவோட பார்வைப்படுது. ஐந்தாவது பார்வையாக குரு பார்க்குறார். பார்த்த குரு என்ன பண்ணுவார்? உங்களுக்கு நகை ஒரு கிராமாவது நீங்கள் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி வாங்குவீங்க, நிறைய வாங்கணும். அந்த புலிப்பாணி ஐயாவினுடைய ஆசீர்வாதத்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய செல்வங்கள் சேரணும். இது ஒரு தொடக்கம்னு சொல்றேன் நான். இழந்த செல்வமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். ராசிக்கு ரெண்ட குரு பார்க்குறார். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கணுங்க. கன்னி கண்ணியமிக்க ஒரு ராசி. புதன் பகவான அம்சமாக பெற்றதுனால எப்பயுமே கணக்கு போட்டு பேசுறதுல புலிகள் நீங்கள். இப்படி பண்ணுனா இப்படி நடக்கும், இப்படி போனால் இப்படி நடக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு ஆடிட்டர் குடியிருக்கிற மாதிரி கன்னி ராசியை பொறுத்தவரை. ஆமாம், கணக்கில் புலி, பேச்சில் புலி. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கும்போது உங்கள் பேச்சிலே ஒரு ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம், உங்கள் வாக்கிலே ஒரு மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் குரு கொடுக்குறார். வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கு, குடியிருக்க முடியலை, அக்கம் பக்கம் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை.
கீழ் வீடு இருக்குது, ஒரே வீட்டுக்குள்ளே எல்லாருமா தங்கி இருக்கிற மாதிரி ஒரு இக்கட்டாக இருக்கிறோம் நாங்கள். ஒரு மேல் வீடு எடுப்ப முடியுமா? குடியிருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்குமா? அதைத்தானே குரு பார்க்கிறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம்னா என்ன? வீடு, வாகனம், பூமி. அப்போ ஒரே நேரத்தில் ஒரு வீடு, வீட்டை கட்டிட்டீங்க, வாகனம் வாங்கிட்டீங்க, கண் திருஷ்டி பாதிக்குமா பாதிக்காதா? அப்போ அதை கூட குரு உங்களுக்கு நீக்குவார். குருவோட பார்வை நாலாம் இடத்துல பதியுதுன்னு சொன்னால் வீடு, வாகனம் எல்லாமே உங்களுக்கு நல்ல லௌகீக சுகங்கள், அந்த வீட்டில் ஒரு நிம்மதி, ஐஸ்வர்யம். அப்புறம் அம்மா, அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது, ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதம். தாயினுடைய ஆசீர்வாதத்தால் கன்னிராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட சாபங்களிலுமிருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டு குரு பகவானுடைய பெயர்ச்சி. நாலாம் இடத்தை தாய் ஸ்தானத்தை குரு பார்க்குது. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை சொந்த வீட்டை தனுச குரு பார்த்துறாரு மிதுனத்திலிருந்து. எங்க அம்மாவுக்கான எல்லா நலன்களையும் செய்தும் ஒரு கெட்ட பேர் வாங்கின மாதிரியே இருக்குது சார். எங்கள் அம்மாவை சந்தோஷப்படுத்தும் விதமாக என் வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு கூட நான் செஞ்சதே இல்லைங்க. இப்படி ஒரு தாய்க்கு இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்ற மாதிரி நிலைகளெல்லாம் மாறி, ஈன்ற பொழுதிலும் பெருமை தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்றாங்க. என் பிள்ளை இந்த மாதிரி வந்துருச்சுங்க, என் மக ஒரு சிங்க மாதிரி போராடி குடும்பத்தை நிமித்தி கொண்டுட்டு வந்துருச்சுங்க அப்படின்னு உங்களுடைய தாய் தந்தையர்கள் பெருமைப்படக்கூடிய, உங்களுடைய அம்மாவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டுங்க இந்த குரு பகவானுடைய பார்வை. அடுத்து குரு பகவானுடைய பார்வை. ஒரு மனுஷனுக்கு எப்போ சார் சந்தோஷம் இருக்கும்? காசு இருந்தால் சந்தோஷம் வந்துருமா? வீடு வாசல் இருந்தால் சந்தோஷம் வந்துருமா? அரண்மனை போல் வீடு கட்டியும் அனாதையாக வாழக்கூடிய நிலைகளில் இருப்பவர்களுக்கு யார் ஆதரவு? கட்டுக்கட்டாக காசு இருக்கு, ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அன்பா பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. விளையாட்கள்லாம் இருக்காங்க, கடமைக்கு செஞ்சுட்டு போறாங்க. வாசல் வரையும் வந்துட்டு உறவாடிட்டு போகக்கூடியவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள் கன்னிராசிக்கு. அப்ப குருவோட பார்வை உங்களுக்கு எங்க பதியுது? மிதுனத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் கும்பத்தை பார்க்கிறார், ஒன்பதாவது பார்வையா பார்க்கிறார். உங்க ராசிக்கு அது ஆறாம் இடம். இப்ப பாருங்க சார், எனக்கு ரொம்ப வலிங்க, தலைவலி அப்படியே விண்ணு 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 விண்ணுன்னு தெரிக்குது, ஏதோ சிந்தனை மனசுக்குள்ள ஓடுது, நெஞ்சு படபடப்பா இருக்கு, அழுத்தம், கௌரவம் போயிடுமோ என்னன்னே தெரியல, இனம் புரியாத கவலை. இது யார் கொடுப்பா அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்குறீங்க இல்லையா, கன்னி ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறக்குறீங்க. அப்போ ஒரு தசாபுத்தி நடக்கும், ராகு, குரு, சனி, இப்படி உங்களுக்கு தசாபுத்திகள் நடக்கும்போது அந்த தசாபுத்திகள் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும்போது ஒரு தீராத நோய், தீராத கடன், தீராத வழக்கு, இதில் போய் சிக்கிக்கிருவீங்க.
அப்போ அந்த தசாபுத்திகள் பிரச்சனையை கொடுக்கும்போது ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தசாபுத்திகள் ஒரு நிலையில் உங்களை பாதித்தாலும் அந்த குரு பார்வை ஒரு தைரியத்தை கொடுக்கும், நோயிலிருந்து மீளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல மருத்துவர்கள் உதவி செய்வார்கள், நல்ல மருந்து மாத்திரைகள் உங்கள் உடம்பு ஏற்றுக்கிறோம். சார் எல்லா மருந்து மாத்திரையும் நான் சாப்பிட்டு அல்சர் வந்து அப்படியே மருந்து மாத்திரையை கண்டாலே எனக்கு வந்து நஞ்சு மாதிரி இருக்குங்க, ஐயோ இந்த மரணம் கூட வந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த நோய் வரக்கூடாதுங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நோயிலிருந்து தீர்வு. கடன் வாங்கினதும் பிரச்சனை, கொடுத்தாலும் பிரச்சனை. சார் கொடுக்கலைனா கூட கெட்ட வேண்டு போயிடுவாங்க, கொடுத்து கெட்ட பேர் வாங்குறது இருக்கு பாருங்க. பணத்துக்கு பணமும் போய் அவ பேருக்கு அவ பேரையும் சம்பாரிச்சு கேட்கவும் முடியாம வாங்கவும் முடியாம தவித்து கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் கடன் வழக்கு பிரச்சனைகள்ல ஒரு சுமூகமான தீர்வு. எதிரி கொண்டாந்து இந்தப்பா உன் காசை வச்சுக்க, உனக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னவங்க கூட எனக்கு கொடுத்தீங்க, ஆபத்துக்கு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சுமூகமான உறவை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அந்த இடத்த குரு பார்க்கும்போது கொடுக்குறார். ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸுக்கு அலைஞ்சிருக்கேன் சார், ஒரு கேஸ் போடலாமான்னு நினைக்கிறேன், ஒரு வழக்கு பதிவு பண்ணலாமான்னு நினைக்கிறேன், வழக்கில் நான் வெற்றி பெறுவனா, எனக்குரிய நியாயம் கிடைக்குமா, எனக்குரிய நீதி கிடைக்குமா, யாராவது ஒரு சைடு எனக்கு இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா, யார் மூலியமாவது எனக்கு நல்லது நடக்காதா, அப்படி ஏங்கி கொண்டிருந்த பெரியவர்களுக்கு நான் சொல்கிறத நீங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு பெண்களுக்கு சொல்லலை, ஆண்களுக்கு சொல்லலை, குழந்தைகளுக்கு சொல்லலை, மாணவர்களுக்கு சொல்லலை, அதெல்லாம் கிடையாது. இந்த உயிர், இந்த ஆத்மா, இந்த உடல், சரீரம், இதில் என்னங்க இருக்கு? இந்த உயிருக்கு தேவையான, உடலுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் வயதிற்கு தகுந்தார் போல நிலைகளில் கொடுக்கக்கூடியவர் தான் கண்ணியமான குரு பகவான். அப்போ உங்களுக்கு இதெல்லாம் குருவோட பார்வையில் இருக்குது. அப்போ பாருங்க, கன்னி ராசிக்கு சரி ஸ்தான பலன் பத்தில் இருந்தாலும் கூட பார்வை பலனால் குரு இவ்வளவு நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குறார். அப்போ குருவை நீங்கள் மதிக்கணுமா வேண்டாமா? குருவுக்கு நிறைய நல்லதுகளை செய்யணும், குருவை வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜீவ சமாதி சென்று வழிபாடு பண்ணணும் கன்னி ராசிக்காரர்கள். புதன் பகவானை அம்சமாக பெற்றார். குரு இருக்கிறது காற்று ராசியில போயிருக்கு. மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க, உபாசனை பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுடைய இஷ்ட குருமார்களுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஸ்ரீ ராகவேந்திராய நம, ஸ்ரீ வள்ளலார் ஐயா போற்றி, அருட்பெருஞ்சோதி போற்றி, சாய்பாபா கும்பிட்றீங்க சாய்பாபா போற்றி, ரமணர் ஐயாவை கும்பிட்றீங்க, ஏதாவது ஒரு சித்தர்கள் தொடர்பு, மகானுடைய தொடர்பு உங்க குடும்பத்தில் இருந்துகிட்டே இருக்கணும். மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நீங்க குரு ஏறிக்கிட்டே இருக்கணும்.
அதே போல் கன்னி ராசிக்காரர்கள் எப்பயுமே வியாழக்கிழமை ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கோவிலில் போய் குறைந்தபட்சம் பத்து நிமிடமாவது அமர்ந்து வர வேண்டும். உட்கார்ந்து எந்திரிச்சுவாங்க, நல்லது, ரொம்ப நல்லது. குரு நறுமணம் நிறைந்த நல்ல வாசனாதி திரவியங்கள் அந்த கோவிலுக்கு வாங்கி கொண்டே, ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் வாங்கி கொண்டே கொடுங்க. வியாழக்கிழமை குரு பகவானை அலங்கரித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை அலங்காரமாக குரு பார்த்துக் கொள்வார். அழகா பார்த்துக்கிடுவார் குரு பகவான். குருவோட பார்வைக்கு அவ்வளவு மதிப்பு. கல்யாணமெல்லாம் நடக்கும், வாகனமெல்லாம் வாங்குவீங்க, வீடெல்லாம் கட்டுவீங்க, வழக்கிலிருந்து வெளியில் வருவீங்க, காசு சேவிங்ஸ் ஆகும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், பத்திலே குரு இருந்தாலும், பதவிகளில் சில இடையூறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட மீண்டும் பதவிகளில் ஜொலித்து விடுவீர்கள். ஒரு மாற்றம் நடக்கும், நல்ல முன்னேற்றமாக இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு ஆறுல ராகு உட்கார்றார். ஆறாம் இடத்திலே ராகு இருந்து குரு பகவானுடைய ஒன்பதாவது பருவ ராகு பகவான் மேல பட்டா அஷ்டலட்சுமி யோகம் கன்னி ராசிக்கு. குருவோட பார்வை ராகுவை பார்ப்பதனால லட்சுமி கடாட்சியம் உண்டு. அஷ்டலட்சுமியை வழிபாடு பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர் கொண்டு அர்ச்சித்து வாங்க. இதெல்லாம் செய்து வந்தால் குருவருளால் கன்னிராசி திருவருளை பெறுவார்கள். குதூகலமான ஒரு ஆண்டாக குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு முதல் சிறப்பாக இருக்கட்டும். இடையில வந்து குரு பகவான் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரை சில மாற்றங்கள் இருக்குது. அதிசார மீண்டும் வக்ரமாக மிதுனத்துக்கு வர்றாங்க, கடகத்துக்கு போயிட்டு மிதுனத்துக்கு வர்றாங்க. அதை நான் திரும்ப அடுத்த காணொலியில் அந்த காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக சொல்லிடுவோம். நன்றி. இணைந்திருங்கள். குரு வாழ்க, குருவே துணை.